அன்பார்ந்த நேயர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க உள்ள சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி என்றாலே எல்லோரும் பயப்படுவது வழக்கம். எல்லா கிரகமும் நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அதுபோலவே சனி பகவானும் தீமை மட்டும் செய்ய மாட்டார், நல்லதும் செய்வார். நடக்க உள்ள சனிப்பெயர்ச்சி மிகவும் முக்கியமானது. ஏன்னா சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதில் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு செல்ல உள்ளார். மீனராசியில் அடுத்த இரண்டரை வருடம் இருக்கப் போகிறார். எனவே மீனராசிக்கு பெயர்ச்சியாகும் சனி பகவான் சில ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் அள்ளித்தரப்போகிறார். அது யாருக்குன்னு பார்ப்போம் வாங்க. முதலாவதாக ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்கள். சனியால் கோடீஸ்வர யோகம் பெறும் ராசியில் முதன்மையாக இருக்கப் போவது ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்கள் தான். ரிஷபத்திற்கு லாபஸ்தானத்தில் சனி செல்கிறார். லாபஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வந்தால் நல்லது. அதில் சனி வருவது மிகவும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரப்போகிறது. லாபஸ்தானத்தில் வருட கிரகமான சனி இரண்டரை வருடம் அமரப்போகிறார். எனவே அடுத்த இரண்டரை வருடத்திற்கு ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் இரண்டில் ஏதாவது ஒன்றில் பிறந்திருந்தால் உங்களுக்கு லாபத்திற்கு குறைவிருக்கப் போவது இல்லை. சனி சாதாரண கிரகம் கிடையாது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இதுவரை வராத கடன்களையும் இனி திரும்ப வர வைக்கப் போகிறார். எனவே இதுவரை வருமா வராதா என இருந்த கடன்கள் நிச்சயம் வந்து சேரப்போகிறது. தொழில் செய்பவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த லாபம் இனி பத்து மடங்கு உயர்ந்து பணமழை கொட்டப்போகிறது. பெரிய வளர்ச்சியும் அசுர வளர்ச்சியும் உங்களது வாழ்க்கையில் சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். அதே போல வேலைக்கு செல்பவர்களுக்கும் நல்ல ப்ரொமோஷனும் சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும் வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கப் போகிறது. அடுத்த இரண்டரை வருடத்திற்கு ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்த்த அனைத்துமே நடக்கப் போகிறது. ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் வரப்போகிறார். இதனால் அற்புதமான ராஜயோக பலன்களையும் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். குறிப்பாக நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் திருமண தடை போன்றவை எல்லா விஷயங்களுமே முழுக்க முழுக்க சரியாக போகிறது. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருவதால் முழுக்க முழுக்க நன்மையே பெறப்போகிறீர்கள். பொருளாதாரம், குடும்பம், மன நிம்மதி என உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து விஷயங்களுமே கிடைக்கப் போகிற காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு இனி வரும் காலகட்டம் சிறப்பான காலகட்டமாகவே, பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கப் போகிற காலகட்டமாகவுமே அமையப் போகிறது. அடுத்ததாக கோடீஸ்வரன் யாருக்குன்னா மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு தான். மிதுனத்திற்கு சனி பகவான் கர்மஸ்தானமான, அதாவது தொழிற்ஸ்தானத்திற்கு சனி பகவான் வரப்போகிறார். தொழிற்ஸ்தானத்தில் ஒரு பாவியாது வருவது சிறப்பு. அதில் இப்பொழுது சனி பகவான் வருவது மிக மிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரப்போகிறது. தொழிற்ஸ்தானத்தில் தீய கிரகம் இருந்தால் முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் என்பது ஜோதிட விதி. எனவே மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக அடுத்த இரண்டரை வருடத்துக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சனி வந்து உழைப்பாடி கிரகம். எனவே உழைப்பவர்களுக்கு அள்ளி கொடுக்க தயங்க மாட்டார். எனவே நீங்கள் இந்த காலகட்டத்தில் உழைப்பதற்கு மட்டும் தயாராக இருந்தால் போதும். இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பு அதிகமாக இருக்கும். அதற்கான பலன்களையும் சனி பகவான் அள்ளி கொடுப்பார். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்பவராக இருந்தாலும் சரி, அடுத்த இரண்டரை வருடத்திற்கு சனி பகவான் அபரிவிதமான வளர்ச்சியை உங்களுக்கு தரப்போகிறார். கடினமாக உழைக்க மட்டும் தயாராகுங்கள். பத்தாம் பாவத்தில் சனி வருவதால் வருமானத்திற்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தடை இருக்காது. இது நாள் வரை உங்களுக்கு இருந்த கடன்களும் அடையப் போகிறது. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. மொத்தத்தில் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை வளமாக போகிறது.
அடுத்ததாக கோடீஸ்வர யோகம் பெறும் ராசி யார் என்றால் கடகராசி மற்றும் கடக லக்னக்காரர்கள் தான். கடகத்திற்கு ஏன் கோடீஸ்வர யோகம் என்றால் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் செல்லப் போகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு அடுத்த இரண்டரை வருடத்திற்கு சனி பகவான் அமரப்போவதால் உங்களது வாழ்க்கையில் எல்லா விதமான பாக்கியங்களையும் பெறப்போகிறீர்கள். அது என்ன பாக்கியஸ்தானம் என்றால் நாம் முன் ஜென்மத்தில் செய்த நல்ல விஷயத்திற்கான பலன்களை பெறும் அமைப்பாகவே பாக்கியஸ்தானம் கருதப்படுகிறது. எனவே அடுத்த இரண்டரை வருடம் நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த நல்ல விஷயத்திற்கான பலன்களை நூறு சதவீதம் பெறப்போகிறீர்கள். கடகராசிக்காரர்கள் அல்லது கடக லக்னக்காரர்கள் ஏதாவது முயற்சி செய்தால் போதும், அதில் நூறு சதவீதம் வெற்றியும் திடீர் அதிர்ஷ்டமும் உண்டாகும். பாக்கியஸ்தானத்திற்கு சனி போனாலே திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். பாக்கியஸ்தானத்தில் கர்மகாரகன் முப்பது வருடத்திற்கு பிறகு வருவது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். எனவே இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலும் நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். ஏழரை சனி எவ்வளவு கஷ்டம் தந்ததோ அதைவிட நல்ல பலன்களை சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் அள்ளித் தருவார். மிகப்பெரிய உச்சத்தை அடையப் போகிறீர்கள் இந்த காலகட்டத்தில். கடந்த இரண்டரை வருடமாக படாத கஷ்டத்தை பட்டிருப்பீர்கள். கடகராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு நல்ல காலம்தான். கடந்த இரண்டரை வருடமாக வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலுமே தடைகளும் தாமதங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் என சனி பகவான் உங்களை பாடாய்படுத்திவிட்டார். வரும் பெயர்ச்சியில் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு செல்வதால் அஷ்டம சனி முடியப் போகிறது. எனவே இனி எல்லா விஷயத்திலும் நல்ல பலன்களை அடையப் போகிறீர்கள். நீங்கள் பல விதத்தில் முன்னேற்றங்களையும் மன நிம்மதியும் உண்டாகி வாழ்க்கையில் வளமும் பெறும் காலகட்டமாகவே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையப் போகிறது. மேலும் பொருளாதார தடைகளும் நீங்கி உங்களது வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவே அமையப் போகிறது. அடுத்ததாக கோடீஸ்வர யோகம் பெறும் ராசி விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்கள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் எனும் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். கடந்த இரண்டரை வருடமாக அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் சனி பகவான் கொடுத்திருப்பார். எனவே அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருவதால் இனி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். இனி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாக தொழில் தொடங்க நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு சனி பகவான் உதவி செய்யப் போகிறார். அப்படி செய்யும் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றமும் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. அதே போல வெளிநாட்டு யோகமும் கைகூடி வரப்போகிறது இந்த காலகட்டத்தில். இவ்வளவு சொல்லியும் சில பேருக்கு விருச்சிக ராசிக்கு சனி நல்லது செய்யாது, அது செவ்வாயின் வீடு என சந்தேகம் இருக்கும். ஆனால் அது உண்மையில்லை. சனி தான் இருக்கும் இடத்தின் பலனையே தருவார். எனவே நன்மையான பலன்களையே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த இரண்டரை வருடத்திற்கு தரப்போகிறார். மேலும் இந்த சனி பெயர்ச்சியில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடியப் போகிறது. அதாவது நான்காம் வீட்டிலிருந்து சனி ஐந்தாம் வீட்டிற்கு செல்லப் போகிறார். இதனால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. குறிப்பாக சொத்து சம்பந்தமான முடிவுகளுக்கு சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். மேலும் நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனை ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை தான். நீங்கள் மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தையே ஆரோக்கியத்திலும் அடையப் போகிறீர்கள். மொத்தத்தில் இத்தனை நாள் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதோடு ஆரோக்கிய பிரச்சனையும் பொருளாதார பிரச்சனையும் தீரப்போகிறது. எனவே இனி வரும் காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையப் போகிறது. நன்றி.